DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கழுதைகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம் என்ற தலைப்பிலே நான் படித்த ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஒரு காட்டிலே இந்த மிருகங்கள் எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த காட்டிலே வாழ்ந்து வந்தன. அங்கே ஒரு கழுதை ஒன்று இருந்தது. அந்த கழுதை எல்லோருடனும் விதண்டாவாதங்களில் ஈடுபடுவது வழக்கம். ஒரு முறை அது அந்த புலியை சந்தித்து கேட்கின்றது, இந்த புல் என்ன நிறம் என்று சொல்லி சொல்ல. ஆகவே இந்த புலி சொல்கின்றது, இந்த புல் பச்சை நிறம் என்று சொல்லி. இல்லை இல்லை, பச்சம் இல்லை, பச்சை நிறம் இல்லை, நீல நிறம் என்று சொல்லி அந்த புலியுடன் சண்டை போடுகின்றது. இருவருக்கும் உரிய அந்த வாக்குவாதம் முற்றுகின்றது. அந்த வாக்குவாதம் முற்றி இருவரும் ஒரு நீதிபதியிடம் போகின்றார்கள். அங்கே அந்த நீதிபதியாக இருப்பவர் அந்த காட்டினுடைய அரசனாக இருக்கின்ற சிங்கம். சிங்கத்திடம் கொண்டு போனவுடன் அந்த கழுதை கத்துகின்றது, துள்ளி குதிக்கின்றது. அந்த பச்சை புல்லை இவர் நீல புல் என்று சொல்லி கொண்டு சொல்கின்றார். புல்லு பச்சை தான், அதனால் தான் உங்களிடம் கூட்டிக் கொண்டு போய் இவர் என்னை மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றார். அந்த பூச்சி, அந்த புல்லு வந்து நீல புல்லை பச்சை புல் என்று சொல்லிக்கொண்டு என்னை மன அழுத்தத்துக்கு ஆளாக்குகின்றார் என்று சொல்லி கத்தி சத்தம் போடுகின்றது. ஆனால் புலி அங்கே அமைதியாக போய் நிற்கின்றது. ஆகவே அவர் உடனே அவர் கேட்கின்றது, அந்த கழுதை கேட்கின்றது சிங்கத்திடம், நீதிபதி அவர்களே, புல் நீல நிறந்தானே என்று கேட்கின்றது. உடனே அந்த நீதிபதியும் நீல நிறந்தான் என்று சொல்கின்றார். அங்கே அந்த புலிக்கு பெரும் அதிர்ச்சி. இதென்னடா இது, நீதிபதி கூட பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி, நீதிபதி கூட ஒரு தவறானதை ஓம் என்று சொல்கின்றாரே என்று சொல்லி போட்டு அங்கே அந்த புலி மீண்டும் மௌனமாக இருக்க இந்த கழுதை சொல்கின்றது, பொய் சொல்லி தன்னை ஏமாற்ற நினைத்த இந்த புலிக்கு நீங்கள் நல்ல தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றது. ஆகவே அந்த சிங்கம் சொல்கின்றது, இந்த புலி 5 வருடம் மௌனமாக யாருடனும் கதைக்காமல் இருக்க வேண்டும் என்று கத்தி போட்டு தனக்கு வெற்றி கிடைத்துட்டது என்ற சந்தோஷத்தில் அந்த கழுதை ஓடிவிட்டது. இந்த புலி தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு அந்த தான் 5 வருடம் மௌனமாக இருக்கிறது ஒத்துக்கொள்கின்றது. ஆனால் இந்த அரசனுடைய கட்டளைக்கு ஒத்துக்கொண்ட இந்த புலி கேட்கின்றது, நீதிபதி அவர்களே, புல் என்ன நிறம் என்று சொல்லி கேட்கின்றது. ஏன் நீங்கள் நீல நிறம் என்று சொல்லியிருக்கிறீர்கள்? இல்ல, புல்லு பச்சை நிறம்தான். நீங்கள் அப்பொழுது என்ன எதற்காக நீல நிறம் என்று சொல்லி எனக்கு தண்டனை தந்தீர்கள் என்று சொல்லி கேட்குது. அதற்கு அந்த நீதிபதியாக அங்கே இருந்த அந்த காட்டினுடைய ராசா சிங்கம் சொல்கின்றார், மூடர்களுடன் நாங்கள் ஒரு நாளும் விவாதம் செய்யக்கூடாது. நீ ஒரு அறிவாளி, கெட்டிக்காரன். இந்த கழுதையினுடைய கதைக்கு நாங்கள் செவி சாய்க்க கூடாது. அது கத்தி இன்னும் எல்லோரையும் அந்த தேவையில்லாம துன்பப்படுத்தி கொண்டிருக்கும். இப்பொழுது அவர் நீ செய்தது சரிதான் என்று சொன்னபடியால் அவர் சந்தோஷத்தினோடு ஓடிக்கொண்டிருக்கின்றார். நீ எவ்வளவு கெட்டிக்காரன், உந்த ஒரு அற்பனான இந்த கழுதையுடன் நீ வாதாடுகிறீ என்றுதான் எனக்கு கவலையாக இருந்தது. ஆகவே அந்த அவனுடன் வாதாடி உன்னுடைய நேரத்தை காலத்தை வீணடிக்க கூடாது. ஒரு அற்பர்களினுடைய பேச்சை நாங்கள் கேட்காமல் இருக்க வேண்டும். ஆகவே அதனால் தான் நான் அவ்வாறு செய்தேன் என்று சொல்கின்றார். அந்த புலி சிரித்து கொண்டு கடந்து செல்கின்றது. இதே போல்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் அன்பான நேயர்களே, பல பேர் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட்டு தங்களுடைய தவறை மெய்ப்பிப்பதற்காக தங்களுடைய அறியாமையை மற்றவர்களுக்கு தானதோ நல்லவர் போல் நடித்துக் கொள்வதற்காக நிறைய பேர் ஒரு வேஷம் போடுவதை நாங்கள் காண்கின்றோம். ஆகவே அவற்றை விடுத்து நாங்கள் எப்பவும் அமைதி வழியாக நல்லதே நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு வீண் விவாதங்களை விட்டு இருப்போமே ஆனால் நாங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.